الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد، فقد قال الله جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفتنة أشد من القتل واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم والفتنة أشد من القتل ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم كذلك جزاء الكافرين فإن انتهوا فإن الله غفور رحيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் சூரத்து சஃபத்து தஃபாசீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்து வருகிறோம். அந்த ஆயத்துகளுடைய வரிசையில இப்பொழுது நாம் அல்ஹம்துலில்லாஹ் 188 ஆயத்தை கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். அதாவது 188 195 வரைக்கும் உள்ள ஆயத்துகளின் விளக்கங்களைத்தான், அது சம்பந்தமான விஷயங்களைத்தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இதன் அடிப்படையிலே இப்பொழுது நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆயத் வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், பாடத்தினுடைய வரிசையின் அடிப்படையில் 266 266. சரி, இந்த பாடத்தில் 266ஆம் பாடத்தில் நாம் விளக்கம் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். ஆரம்பமாக எவ்வாறு தொடர்புகள், ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்புகள், அதற்கு பிறகு அகராதிகள் சம்பந்தமாக பார்த்தோமோ அதை தொடர்ந்து விளக்கம் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். விளக்கம் தஃசீர் சம்பந்தமாக. அந்த அடிப்படையிலே இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், குழப்பம் விளைவித்தல் கொடிய செயலாகும். குழப்பம் விளைவித்தல் கொடிய செயலாகும். குழப்பம் என்பது மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு தீய செயல்தான். குழப்பம் என்பது எப்பொழுது ஏற்படும்? ஒரு விஷயம் சீரானதுக்கு பிறகு, பூமியில ஒரு விஷயம் சீரானதற்கு பிறகு அதிலே குழப்பத்தை ஏற்படுத்தி திரும்ப அந்த ஒரு நிலைமையை, அந்த ஒரு மக்களுடைய அந்த நிலையை அப்படியே சீரழிப்பதற்குத்தான் குழப்பம் என்று சொல்லப்படும். ஃபித்னா என்பது குழப்பத்தை ஏற்படுத்துதல். ஏனென்றால் குழப்பத்தின் மூலம் எவ்வளவு பெரிய விளைவுகள் ஏற்படும் என்பது நமக்கு தெரியும்.
ஏனென்றால் குழப்பம் என்பது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா துஃப்ஸிது ஃபில் அர்லி பாத இஸ்லாஹிஹா. சூரத்துல் ஆராஃப்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆயத்து, நீங்கள் பூமியிலே குழப்பம் விளைவிக்காதீர்கள், பாத இஸ்லாஹிஹா, அது சரியானதற்கு பிறகு, அதாவது அங்கு எந்தவித சீர்கேடும் இல்லாமல் சரியான முறையில் அங்கு சீர்திருத்தம் செய்யப்பட்டதற்கு பின்பாக நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள், குழப்பத்தை விளைவிக்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். ஏன் சொன்னால் குழப்பம் என்பது ஒரு மக்களை அல்ல, ஒரு சமுதாயத்தை அழித்துவிடும், சமுதாயத்தையே இல்லாமல் செய்துவிடும். சண்டை சச்சரவை ஏற்படுத்துதல், தேவையில்லாத விஷயங்களை பரத்துதல் பல. அதுவும் எனவேதான் கொலை செய்வதை விட, கொலையாவது ஒரு மனிதரோடு முடிந்துவிடும், ஒரு சில மனிதரோடு முடிந்துவிடும். ஆனால் குழப்பம் என்பது அது பல உயிர்களை வாங்கக்கூடியது. அது மட்டுமல்லாமல் அது தொடராக நடக்கக்கூடியதாகவும் ஆகிவிடலாம், தொடராக நடக்கக்கூடியதாகவும் ஆகிவிடலாம். அதனால் தான் குழப்பம் விளைவிப்பதற்கு பெரும் கொடிய தண்டனை குர்ஆனிலேயும் சொல்லப்பட்டிருக்கிறது. சாதாரண விஷயம் அல்ல. அல்லாஹ் சொல்வான், ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல் என்பது ஏனென்றால் அதை கொண்டு பெரிய ஒரு பூமியில ஒரு ஒரு சீர்கேடை ஏற்படுத்தும். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லும்போது ஐயுகத்தலு அவ் யுஸல்லபு அவ் துகத்த ஐதீஹிம் வ அர்ஜுலுஹும் மின் ஹிலாஃபின் என்பதாக சொல்றான். யஸ்அவுன ஃபில் அர்தி ஃபசாதா, பூமியில குழப்பத்தை விளைவிப்பதற்காக வேண்டி சுற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள், அதற்காக வேண்டி முயற்சிக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய தண்டனை என்ன? அவர்களை கொல்லப்பட வேண்டும் அல்லது நாடு கடத்தப்பட வேண்டும் அல்லது மாறுகால் மாறுகை வாங்கப்பட வேண்டும் என்பதாக அல்லாஹ் கூறுவதை பார்க்கிறோம். என்றால் அது பெரிய ஒரு சீர்கேட்டை ஏற்படுத்தும் என்பதனால் தான் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட தண்டனைகளை விதிக்கிறான், இப்படிப்பட்ட தண்டனைகளை விதிக்கிறான். எனவே பொதுவாக எந்த விஷயத்திலேயும் ஒரு விஷயம் சீராக நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் பொதுவாக குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. ஒன்று தீனுடைய விஷயத்துல குழப்பம் ஏற்படுத்துதல் இருக்குது, அதே மாதிரி ஒரு குடும்பத்துடைய விஷயத்திலாக இருக்கட்டும் அல்லது ஒரு நிர்வாக விஷயத்திலாக இருக்கட்டும், சீரான முறையில் அது சென்று கொண்டிருக்கும் பொழுது அதிலே சம்பந்தம் இல்லாத விஷயங்களை, தேவையில்லாத விஷயங்களை கொண்டு வந்து அதில் உள்ள விஷயங்களை அப்படியே குழப்பத்தை ஏற்படுத்தி அதை சீர்குலைப்பதற்கிறது. இது மிகப்பெரிய ஒரு கொடிய செயல். எந்த அளவிற்கு கொலை செய்வதை விட மிக கொடிய செயல் என்பதாக அல்லாஹு தாலா தன் திருமறையில் கூறியிருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹு தாலா தன் திருமறையில் கூறியிருப்பதை பார்க்கிறோம். கொலை செய்வதை விட மிக கொடிய செயலாக கருதப்படுகிறது. ஏன்னு சொன்னால் அதில் எவ்வளோ பெரிய விளைவுகள் ஏற்படும் என்பது நமக்கு தெரிந்த விஷயம்தான். அதனால் எவ்வளோ பெரிய விளைவுகள் ஏற்படும் என்பது நமக்கு தெரிந்த விஷயம்தான். அதனால தான் இவ்வாறு சொல்றோம். அதனால தான் சில விஷயங்கள்ல குழப்பம் ஏற்படும் சொன்னால் அந்த இடத்துல என்ன செய்யறது, சில விஷயங்களை விட்டு கொடுத்து கூட செய்யறது சிறந்ததாக இருக்கும் என்ற அடிப்படையில இந்த ஆயத்தில் அது சம்பந்தமான பேச்சுக்கள், அது சம்பந்தமான விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் கிதாபிற்குள் செல்வோம். விளக்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வக்துலூஹும் ஹைசு சகிஃப்துமூஹும், நீங்கள் அவர்களை எங்கு கண்டாலும் எங்கு பெற்றுக்கொண்டாலும் அவர்களை கொலை செய்யுங்கள். அஹ்ரிஜூஹும், இன்னும் அவர்களை வெளியாக்கிவிடுங்கள் இந்த குஃபார்களை. மின் ஹைசு அஹ்ரஜூக்கும், அவர்கள் எவ்வாறு உங்களை வெளியாக்கினார்களோ அதே போன்று அவர்களையும் நீங்கள் வெளியேற்றிவிடுங்கள். வல் ஃபித்னத்து, இன்னும் குழப்பம் செய்வது அஷத் மிக கடுமையானதாக மிக கொடியதாக இருக்கிறது. மினல் கத்லி, கொலை செய்வதை காட்டிலும் மிக கொடிய ஒரு செயலாக இருக்கிறது. வலா துகாத்திலூஹும் ஐந்தல் மஸ்ஜிதில் ஹராமி ஹத்தா யுகாத்திலூக்கும் ஃபீஹி, மஸ்ஜிதுல் ஹராமிலே அவர்களிடம் நீங்கள் சண்டை செய்யாதீர்கள். ஹத்தா இதுவரை என்றால் யுகாத்திலூக்கும் ஃபீஹி, அதிலே அவர்கள் உங்களிடம் சண்டை செய்தாலே தவிர, அவர்கள் அதிலே உங்களிடம் சண்டை செய்தாலே தவிர நீங்கள் அவரிடம் சண்டை செய்யாதீர்கள். ஃபைன் காத்தலூக்கும், அவர்கள் உங்களிடத்திலே அங்கு சண்டை செய்தால் ஃபக்துலூஹும், நீங்களும் அவர்களோடு சண்டை செய்யுங்கள். அவரை நீங்க கொலை செய்யுங்க. அவங்க சண்டை செஞ்சாங்கன்னா அவங்களை நீங்க சண்டை போடுங்க. கதாலிக்க ஜஸா உல் காஃபிரீன், இது காஃபிர்களுடைய தண்டனையாக இருக்கிறது. இவ்வாறே காஃபிர்களுக்குரிய தண்டனையாக இருக்கிறது. ஃபைனின் தஹு, அவர்கள் அதை விட்டு விலகி கொண்டால் ஃபைன் அல்லாஹ் கஃபூர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் கஃபூர் மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான், இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான். வ காத்திலூஹும், இன்னும் அவர்களோடு சண்டை செய்யுங்கள். ஹத்தா எதுவரை என்றால் லா தகூன ஃபித்னத்துன், எந்த குழப்பமும் மீதமாகாமல் இருக்கும் வரை. வயக்கூன தீனுலில்லா, அல்லாவிற்காகவே மார்க்கம் என்பது ஆகிவிடும் வரைக்கும். காத்திலூஹும், அவர்களோடு சண்டை செய்யுங்கள். ஹத்தா எதுவரை என்றால் லா தகூன ஃபித்னத்துன் வயக்கூன தீனு லில்லா, முழுமையாக தீன் மார்க்கம் என்பது அல்லாவிற்கே உரியதாக ஆகும் வரைக்கும், எல்லா விதமான ஃபித்னாவும் இல்லாமல் ஆகும் வரைக்கும் நீங்கள் முழுமையாக சண்டையிடுங்கள், அவர்களோடு சண்டையிடுங்கள். ஃபைனின் தகவ், அவர்கள் விலகி கொண்டால், இந்த விஷயத்தை விட்டு அவர்கள் தள்ளிவிட்டால் ஃபலா உதுவான, எந்த விரோதமும் கிடையாது. இல்லா அலல்லாலிமீன், அநியாயக்காரர்களோடு தவிர வேறு யாரிடமும் எந்த பகைமையும் எந்த விரோதமும் குரோதமும் நமக்கு கிடையாது என்பதாக அல்லாஹ் தன் திருமறையில் கூறி காண்பிக்கின்றான். சரி வாருங்கள், இப்பொழுது இந்த விளக்கங்களை பார்ப்போம். வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், ஃபித்னா குழப்பம் விளைவிப்பது மிக கடுமையாக இருக்கிறது. மினல் கத்ல், கொலை செய்வதை விட குழப்பம் விளைவிப்பது என்பது மிக கடுமையான ஒரு செயலாக இருக்கிறது. குழப்பம் விளைவிப்பது என்பது மிக கடுமையான செயலாக இருக்கிறது. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐ ஃபித்னத்துல் முஃமினி அன் தீனிஹி அஷத்து மின் கத்லிஹி. ஃபித்னத்துல் முஃமினி, மூமினுடைய ஃபித்னா குழப்பம் என்பது அன் தீனிஹி, அவனுடைய தீனுடைய விஷயத்துல, ஒரு மோமினுக்கு அவனுடைய மார்க்கத்தின் விஷயத்தில் ஏற்படக்கூடிய ஃபித்னா குழப்பம் இருக்கிறது, அஷத் மிக கடுமையானதாக இருக்கிறது. மின் கத்லிஹி, அவனை கொலை செய்வதை விட மிக கடுமையானதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னா கொலை செய்தால் கூட அவனுக்கு அதோட முடிஞ்சிடும். ஆனால் அவனுடைய தீன்ல ஃபித்னா குழப்பம் ஏற்பட்டு அவன் தீனை விட்டு பின்தங்க வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டால் அது மிகப்பெரிய ஒரு குழப்பம், அவருக்கு நிரந்தரமான ஒரு தண்டனையாக, நிரந்தரமான ஒரு பாதிப்பாக அவர்களுக்கு ஏற்பட்டு விடும் என்பதற்காக வேண்டி இவ்வாறு சொல்லப்படுகிறது. ஏன்னு சொன்னால் உதாரண சண்டை அப்படிங்கிறது, சண்டை சொல்கிறான், சண்டை போடுங்க என்று சொல்றது வந்து, சண்டை போடுறது என்பது ஒரு நப்சுகளை வந்து ஒரு பயமுறுத்தாட்டுறது. அதே மாதிரி ஆண்களை கொலை செய்யறது, ஆண்களை கொலை செய்யறது. அப்போ இதில் வந்து எந்த அளவிற்கு என்னது, அல்லாஹ் மீது குஃபுர் செய்யறது, ஷிர்கு செய்யறது, அதெல்லாம் விட்டு என்னது, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பாதை விட்டு தடுப்பது இருக்குது. இது மிக கொடுமையாக இருக்குது. இதை விட சண்டை செய்கிறதை விட, சண்டை செய்கிறதை விட மிக கொடுமையானதாக இருக்குது. அதே மாதிரி என்னது, ஆனால் அந்த குஃபுரு ஷிருக்கு அந்த அந்த சத் அல்லாஹ்வுடைய பாதை விட்டு தடுப்பது, இதையெல்லாம் விட சண்டை செய்கிறது எவ்வளோ, அதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் சண்டை செய்கிறது. ஆனால் இதெல்லாம் என்னது, இதெல்லாம் ஒரு ஃபித்னாவுடைய குழப்பத்துடைய நிலையாக இருக்கிறதுனால இவைகள் அதை விட பெருசாக இருக்குது. ஷிர்கு செய்கிறது, குஃபுர் செய்கிறது, அல்லாஹ்வுடைய பாதை விட்டுலாம் தடுக்கிறது இருக்க, இது மிகப்பெரிய ஃபித்னாவாக இருக்குது. இது கொலை செய்வதை விட பெருசாக இருக்குது, கொலை செய்வதை விட மிகப்பெரியதாக இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். இன்னொரு இடத்துல அக்பரு மினல் கத்தில், கொலை செய்வதை மிகப்பெரியதாக இருக்கிறது என்பதாக சொல்றதை பார்க்கிறோம். அதாவது குஃப்ருல் குஃபாரி அஷத், குஃபார்களுடைய குஃபுர் நிராகரிப்பு என்பது அஷத் மிக கடுமையானதாக இருக்கிறது. அபுலக் மிகவும் உச்சக்கட்டத்தை அடைந்ததாக இருக்கிறது. மின் கத்லிக்கும் லஹும் ஃபில் ஹரமி, மின் கத்லிக்கும் உங்களை கொலை செய்வதை விட, லஹும் அவர்களுக்கு, அவர்களை, ஃபில் ஹரமி ஹரமிலே, ஹரம் ஷெரீஃபிலே, அதாவது இந்த குஃபார்களுடைய குஃபுர் என்பது நிராகரித்தல் என்பது மிக கடுமையானதாக இருக்கிறது. இதை விட மிக உயர்ந்ததாக இருக்கும். கத்லிக்கும் நீங்கள் கொலை செய்ய உங்களை உங்கள் நீங்கள் அவர்களை கொலை செய்வதை விட, ஃபில் ஹரமி ஹரமிலே அவர்களை நீங்கள், அதாவது உங்களுடைய கொலை செய்தல் எதுக்கு, அவர்களை ஃபில் ஹரமி ஹரமிலே வைத்து அவர்களை நீங்கள் கொலை செய்வது என்பது, உங்களுடைய கொலை செய்தல் என்பது, அதாவது முஸ்லிம்களாகிய நீங்கள் குஃபார்களாகிய அவர்களை கொலை செய்தல் என்பது, எதுல ஹரம் ஷெரீஃபில் வைத்து கொலை செய்தல் என்பது, கொலை செய்தல் என்பதை விட மிக கடுமையானதாக மிக மோசமானதாக இது குஃபார்களுடைய குஃபுர் நிராகரிப்பு என்பது இருக்கிறது. அதனால் அதற்கு கொலை செய்யறது கூட பரவாயில்ல, ஆனால் அந்த குஃபுர் வைக்கிறது நிராகரிப்பு இருக்குது, இது மிக கொடுமையானதாக இருக்கிறது என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். சரி, ஃபைதஸ்தஅலமு அல் கிதால ஃபீஹி ஃப குஃப்ருஹும் அஅலமு. அப்ப அவர்கள் ஹரம் ஷெரீஃபில் வச்சு கொலை செய்யக்கூடாது என்பதாக நினைத்து கொண்டு கொலை செய்தலை அவர்கள் பெரிதாக கருதினால், பெரிய தவறாக என்பதாக மிகப்பெரிய ஒரு ஏதோ ஒரு தவறு செய்வதை போன்று அவர்கள் கருதினால், அதிலே வைத்து கொலை செய்வதை பெரிதாக கருதினால், ஃபகுஃப்ருஹும் அவர்கள் செய்யக்கூடிய குஃபுர் நிராகரிப்பு இருக்கிறதே ஆலமு அதையெல்லாம் விட மிகப்பெரிய ஒரு கொடூரமானதாக ஒரு ஃபித்னா ஒரு பெரிய ஒரு குழப்பம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை விட மிகப்பெரிய குழப்பம் விளைவிக்கக்கூடியதாக அந்த செயல் இருக்கிறது என்பதை இதில் தெளிவுபடுத்தப்படுகிறது. சரி, வலா துகாத்திலூஹும் இந்தல் மஸ்ஜிதில் ஹராமி ஹத்தா யுகாத்திலூக்கும் பி ஃபீஹி. வலா துகாத்திலூஹும் நீங்கள் அவர்களை கொலை செய்யாதீர்கள், சரி அவர்களோடு சண்டை செய்யாதீர்கள். இந்தல் மஸ்ஜிதில் ஹராமி மஸ்ஜிதில் ஹராமில் அவர்களோடு சண்டை செய்யாது. அப்போ வலா துகாத்திலுஹும் இந்தல் மஸ்ஜிதில் ஹராம் மஸ்ஜிதில் ஹராமில் வைத்து நீங்கள் அவர்களோடு சண்டை செய்யாதீர்கள். ஹத்தா யுகாத்திலுக்கும் ஃபீஹி அவர்கள் அதிலே வைத்து உங்களோடு சண்டை செய்தாலே தவிர, அவர்கள் சண்டை செஞ்சால் நீங்க சண்டை செய்யாதீங்க, சண்டை செய்யுங்க. அதான் வலா துகாத்திலுஹும் இந்தல் மஸ்ஜிதில் ஹராமி ஹத்தா யுகாத்திலுக்கும் ஃபீஹி. ஐ லா, இந்த இடத்துல நூன் மாதிரி தெரியுது, நபுத ஊஹும் சொல்லி, லா தப்த ஊஹும் பில் கிதாலி, அதாவது தா லா தப்த ஊஹும் என்றால் பார்த்தோம்னா பி கிதாலிக்கும்ங்கிற வார்த்தை வருது. அப்போ லா தப்த ஊஹும் பில் கிதாலி பில் ஹரமி, நீங்கள் சண்டையை கொண்டு ஹரமிலே என்ன செய்ய வேண்டாம், ஆரம்பிக்க வேண்டாம் என்பதாக முகாத்தப் செய்து இங்கே தாவுடைய தப்த ஊஹும் என்று சொல்லப்பட வேண்டும். நூனுங்கிற வார்த்தை எனது தவறாக பதிவிடப்பட்டு விட்டது. அப்போ தபுத ஊஹும் தாதான் வரணும். நீங்கள் சண்டையை கொண்டு ஹரமிலே ஆரம்பிக்க வேண்டாம். ஹத்தா எப்த ஊஹும் பி கிதாலிக்கும் ஃபிஹி, அதிலே அவர்கள் உங்களிடம் சண்டையிடுவதை கொண்டு ஆரம்பித்தாலே தவிர, ஆரம்பிக்கும் வரை. அப்ப அவர்கள் ஆரம்பித்தால் நீங்களும் ஆரம்பித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா அங்கே நமக்கு கட்டளையிடுகிறான். ஏன்னா ஹரம்ங்கிறது ஒரு கண்ணியமான இடம், ஒரு புனிதமான பகுதி. அங்கே பொதுவாக கொலை செய்தல் என்பதோ கொலை செய்யப்படுதல் என்பதோ கூடாத ஒரு விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் தெளிவாக இருக்குது. இன்ன ஹாதல் பலத், இந்த ஊர் இருக்குது, அதாவது இது வந்து அல்லாஹு தஆலா ஹர்ரமஹுல்லாஹு யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்த நாள் முதலே அல்லாஹ் இதை ஹராமாக்கி வைத்து விட்டான். அங்கே வந்து கியாமத் வரைக்கும் இங்கே என்னது ரத்தம் ஓட்டுதல் இது போன்ற விஷயங்கள் ஹராமாக்கப்படும். இங்கே ஒரு சில நிமிடங்களை தவிர, அது யாருக்கு நபிக்காக வேண்டி அல்லாஹ் ஆக்கி கொடுத்தான். இது அதில் வந்து என்னது, அதை தவிர வேறு எந்த நேரமும் அங்கே கொலை செய்வதோ ஹலால் கிடையாது. நபிக்கு மட்டும் அந்த ஃபத்தே மக்காவுடைய நேரத்தில் ஒரு சிலரை கொலை செய்வதற்காக வேண்டி அல்லாஹ் அவங்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தான். அதனால அதை என்ன செஞ்சாங்க, அந்த நேரம் மட்டும்தான் அவங்களுக்கு அனுமதி. அது இல்லாமல் மற்ற கியாமத் வரைக்கும் அங்கே எந்த கொலையும் செய்யப்படக்கூடாது, அங்குள்ள மரங்கள் பிடுங்கப்படக்கூடாது, அங்குள்ள செடி கொடிகள் பறிக்கப்படக்கூடாது, இது போன்று எதுவுமே கிடையாது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும் அல்லாஹ் அனுமதி கொடுத்தாரே தவிர வேறு யாருக்கும் அங்கே கொடுக்கல. பத்தே மக்காவுடைய அன்னைக்கு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு என்ன செஞ்சான், அங்கே அவங்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தான். அதனால அவர்லேருந்து ஒரு சில ஆட்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொலை செய்யும்படியாக சொன்னாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, கொலை செய்யப்பட்டாங்க. அது இல்லாமல் மற்ற எல்லாரும் காபத்துல்லால போய் யார் கதவை சாத்தி கொண்டார்களோ அவர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார்கள். சரி, அப்போ அதான் சொல்றாங்க இந்த இடத்துல அவர்கள் உங்கள்ட்ட சண்டை செஞ்சா நீங்க சண்டை செய்யுங்க, நாமளாக சண்டையை ஆரம்பிக்க கூடாது. பையன் காத்தலூக்கும் ஃபக்துலூஹும், பையன் காத்தலூக்கும் அவர்கள் உங்களிடம் சண்டை செய்தால் ஃபக்துலூஹும் நீங்களும் சண்டை செய்யுங்க, நீங்க அவங்கள கொலை செய்யுங்க, பிரச்சனை இல்லை, நீங்களும் அவங்களோட சண்டை செய்யுங்க. அதாவது இன் பதஊக்கும் பில் கிதாலி, கொலை செய்வதை கொண்டு அவர்கள் உங்களிடம் ஆரம்பம் செய்தால் ஃபலக்கும் உங்களுக்கு ஹீனைதின் அந்த நேரத்தில் கிதாலுஹும் அவர்களை கொலை செய்தல் என்பது உரிமை இருக்கிறது. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, உங்கள்கிட்ட கொலை செய்கிறாங்க, அவங்க உங்கள்கிட்ட சண்டை செய்கிறாங்க, சண்டையை கொண்டு ஆரம்பிக்கின்றார்கள் என்றால் நீங்கள் என்ன செய்யுங்க, அவங்களோட சண்டை செய்யுங்கள், அதை பற்றி பிரச்சனை இல்லை, அவங்களோட சண்டை செய்யுங்க. அதாவது பில் கிதாலி ஃபலக்கும் உங்களுக்கும் அந்த நேரத்தில் உரிமை இருக்கிறது. ஹீனைதின் அந்த நேரத்திலே கிதாலுகும் அவர்களோடு சண்டை செய்வது, அவர்களோடு சண்டை செய்யக்கூடிய அனுமதி இருக்கிறது. அன்னஹும் ஏனென்றால் அவர்கள் இன்தஹகு கிழித்து விட்டார்கள். எதை, ஹுருமத்தஹு அல்லாஹ் அதனுடைய ஹுருமத்தை, அதனுடைய கண்ணியத்தை, ஹரமுடைய கண்ணியத்தை அவர்கள் கிழித்து விட்டார்கள், சிதைத்து விட்டார்கள். அதனால் அவர்களோடு என்ன செய்யறது, சண்டை செய்யறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்கள வந்து அப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொன்னால் அவங்கள நீங்கள் சண்டை செய்யுங்கன்னு சொல்லி அனுமதி கொடுக்கப்படுது. ஏன்னா அப்போ இந்த இடத்துல என்னது, அப்போ எதுக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி அவங்கள தவிர யாருக்கும் அனுமதி கிடையாது. அதே நேரத்தில் அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, உங்கள்கிட்ட சண்டை செஞ்சாங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, அவங்களோட சண்டை செய்யுங்கள் என்ற அனுமதியை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், கொடுத்துருக்கான். ஏன்னா அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அல்லாஹ்வுடைய அந்த ஹுர்மத்தை கிழிச்சிட்டாங்க. அல்லாஹ் தஆலா வைத்து அல்லாஹ் எடுத்து வச்சிருந்த அந்த வரம்பு, அல்லாஹ்வுடைய அந்த விஷயங்களை என்ன செஞ்சாங்க, கிழித்து விட்டார்கள். அதனால என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் தஆலா நீங்களும் என்ன செய்யுங்க, அவங்களோட சண்டை செய்யுங்கள் என்பதாக சொன்னாங்க. எந்த அளவுக்கு சொன்னா பார்க்குறதுக்கு அதான் நபி மஸ்ஜிதுல் ஹராமில் சண்டை செய்யக்கூடாது, நம்ம என்ன செய்ய ஆரம்பிக்கக்கூடாது. ஆனால் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நம்ம ஆரம்பிக்கலாம். உதாரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹுதைபியா அன்னைக்கு என்ன செய்த மாதிரி, இப்போ ஹுதைபியாவுடைய அந்த நாள் தெரியும். ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, மரத்துக்கு கீழே பயிர் செய்கிறாங்க. எதுக்கு? சண்டையின் மீது, சண்டை செய்வதன் மீது பயிர் செய்கிறாங்க. ஏன்னா அதாவது அவர்கள் இந்த மாதிரி இவங்க இந்த வேலை பண்ணியிருந்தா அவர்கள் இது போன்ற இந்த உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு விஷயத்தில் அவர்கள் என்ன செஞ்சாங்க, உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தூதுவராக உள்ள அனுப்பிய பொழுது அங்கு இருந்து செய்தி தகவல் வருகிறது, உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டு விட்டாங்க, அவங்களை கொலை செஞ்சுட்டாங்க என்பதாக தகவல் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, தன்னுடைய உடனிருந்த அத்தனை சஹாபாக்களையும் ஒன்று சேர்த்து பைய செய்கிறாங்க.
பையத் செஞ்சு இந்த மாதிரி நம்ம அதுக்குரிய பழி வாங்குதலை முடிக்காத வரைக்கும் நம்ம இங்கிருந்து நகர மாட்டோம். லக்கத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன இது யுபாயிஊனக தஹ்த ஷஜரா, அந்த மரத்துக்கு கீழே பையத் செஞ்சு அல்லாஹ் அறிகிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றதை பார்க்குறோம். அப்போ அந்த இடத்துல அவங்க பையத் செய்தார்கள். அந்த நிலைமை நமக்கு நல்லா தெரியுது. அப்போ அந்த நேரத்தில் அங்கே ஹரம்ல தான் இருந்தாங்க, உள்ளதான் இருந்தாங்க, நபி ஹரமுடைய எல்கையில தான் இருந்திருக்காங்க. ஆனால் ஹரம் அவர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, அவங்க சண்டையை ஆரம்பிக்கிறாங்க, தடுத்தாங்க. அதே மாதிரி ஹஸ்ரத் உஸ்மான் அல்லாஹ்வுடைய கொலை செய்யப்பட்ட நிகழ்வு, இது மாதிரி கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்ற அந்த ஆரம்பம் குஃபார்கள்ட்ட இருந்து ஆரம்பிச்சதுனால அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அப்போ நாம ஆரம்பிப்போங்கிற அந்த விஷயத்தை நம்ம திரும்பி என்ன செய்யணும், நம்ம அவங்களுக்கு பதில் கொடுக்கணுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பையத்தின் மூலமா என்ன செஞ்சாங்க, அங்கே வெளிப்படுத்துறதை பார்க்குறோம். அதான் சொல்றாங்க, ஃபைன் இன்தஹு லிஅன்னஹும் இன்தஹகு ஹுர்மதஹு, அவருடைய அந்த அதனுடைய இந்த ஹரமுடைய கண்ணியத்தை அவர்கள் கிழித்து விட்டார்கள் என்றால் வல் பாதி, அதாவது அவர் பி ஷர்ரி அதுலம், அப்போ வல் பாதி பி ஷர்ரி, அதே மாதிரி என்னது அநியாயத்தை கொண்டு தீங்கை கொண்டு அவர்கள் விரைவது, பாதினா விரைந்து செல்வது என்பது அதுல மிக அநியாயமானதாக இருக்கிறது, மிக அநியாயமானதாக இருக்கிறது. அப்போ அவர்கள் அநியாயத்தை கொண்டு முன் வரும் பொழுதோ நாம் என்ன செய்யணும், அந்த அந்த சண்டை போடுறதுங்கிறதுல எந்த தவறும் கிடையாது. அதுதான் அல்லாஹ் சொல்றான், பையன் காத்தலுக்கும் ஃபக்துலுக்கும். அது ஹஸ்ரத் உஸ்மான் அல்லாஹ் விஷயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியா நேரத்துல செய்த உடன்படிக்கை நமக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது. கதாலிக்க ஜஸா உல் காஃபிரீன், கதாலிக்க ஜஸா உல் காஃபிரீன், இதுதான் என்னது காஃபிர்களுடைய தண்டனை கூலியாக இருக்கிறது. இதான் சட்டம், அவங்களுக்குரிய பதிலடி தான். ஐ அதாவது ஹாதல் ஹுக்மு, இந்த சட்டம் இருக்கிறதே ஜஸாவுன் ஜஸாவுல் ஜஸாவு குல்லி மன் கஃபரபில்லா, ஜஸாவு குல்லி மன் கஃபரபில்லா, அதாவது அல்லாவை கொண்டு குஃபர் செய்யக்கூடிய நிராகரிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய தண்டனையும் இந்த சட்டமாகத்தான் இருக்கு. அப்ப இந்த ஹுக்கும் இருக்குத ஒவ்வொருத்தருக்குரிய தண்டனை அவன் செஞ்ச விஷயத்திற்கு. ஏன்னா வந்து அவன் செய்யற ஷிர்க்குக்கு அவன் செய்யற குஃபருக்கு வந்து என்னது இது ஒரு அவனுக்கு ஒரு தண்டனை, இப்படி செய்யக்கூடாது. அதே மாதிரி அநியாயம் செய்ய ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் என்னது அவனுடைய புறத்திலிருந்து ஆரம்பிச்சதுனால அவன் செய்யக்கூடிய குழப்பத்தினால, அதை விட என்னது சண்டைங்கிறது பெருசு கிடையாது. அப்ப அதற்கேற்ப தண்டனை, அதற்கு நம்ம கொடுக்கக்கூடிய தண்டனை அல்லாஹ் புறத்திலிருந்து ஏற்படக்கூடிய தண்டனை தான் என்னது இந்த சண்டை. கதாலிக்க ஜஸாவுல் காஃபிரீன், இது காபிர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு சரியான தண்டனையாக இருக்கிறது, சரியான தண்டனையாக கதாலிக்க ஜஸாவுல் காஃபிரீன். சரி, அதுதான் அந்த இடத்துல சொல்றேன், இது அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு தண்டனை. சரி, அடுத்து ஃபைனின் தகவு, ஃபைனின் தகவுனா அவங்க சரியாயிட்டாங்கன்னா விலகி கொண்டார்கள், சண்டைலாம் போடலை, ஒரு வழிக்கு வந்துட்டாங்க, ஒரு நிலைக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னா ஃபைனின் தகவு அவர்கள் சரியாகி வந்து விட்டால், ஃபைனின் தகவு அவர்கள் வழிக்கு வந்து விட்டால் விலகிட்டாங்க, சரி சண்டை போடலை நாங்கள் விலகிக்கிறோம்னு சொல்லி சரியாயிட்டாங்கன்னு சொன்னா ஃபைன் அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹு தாலா கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். ஃபைனின் தகவு அவங்க கொலை செய்யலை, அதாவது சண்டை போட வரல, அது மாதிரி நிராகரிப்பை விட்டு விலகி கொண்டார்கள் என்றால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான்.
ஏன்னா அவங்க முன்னாடி செஞ்ச அடியார்கள் முன்னால் செய்யக்கூடிய பாவங்களை மன்னிப்பது தான் அல்லாஹ்வுடைய வழக்கமாக இருக்குது. அப்போ தாராளமாக அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அவங்க அப்படி செஞ்சால் என்ன செஞ்சுவான், அவங்கள மன்னிச்சு விடக்கூடியவனாக இருக்கான். இப்போ ஹராமில் சண்டை போடுறதை விட்டுட்டாங்க, அல்லது இஸ்லாத்தின் பக்கம் திரும்பிட்டாங்க, அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சுட்டாங்க என்றால் அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிச்சிருவான். அவங்க வந்து முஸ்லீம்களை முன்னாடி அல்லாஹ்வுடைய ஹராமில் வச்சு கொலை செய்திருந்தாலும் அல்லாஹ் இதை மன்னிச்சிடறான். அது மாதிரி அவங்களுடைய பாவங்கள் பெரிதாக கருதப்படாது. எப்போ அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சு மீண்டு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த பாவங்களை பெரிதாக கருதப்படாது. அதுதான் சொல்றான், ஐ ஃபைனின் தஹவ் அனி ஷிர்கி, ஷிர்கை விட்டு அவர்கள் நீங்கி விட்டார்கள் என்றால், இணை வைப்பதை விட்டு நீங்கி விட்டார்கள். வாஸ்லமு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அதான் அனாபுல் இஸ்லாம், இஸ்லாமின் பக்கம் மீண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஃபகுஃபு அன்ஹும், அவர்களை விட்டு நீங்கள் தடுத்துக் கொள்ளுங்கள், சண்டை போடாதீங்க. இப்படிலாம் அவங்க ஒரு நிலைக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களோட நீங்க சண்டை போடாதீங்க. ஃபகுஃபு அன்ஹும், அவர்களை விட்டு சண்டையை தடுத்துக் கொள்ளுங்கள், சண்டை போட தேவையில்லை, அவங்களோட சண்டை போடக்கூடாது என்பதை சொல்றான். பைன் அல்லாஹ், நிச்சயம் அல்லாஹ் தஆலா யக்ஃபிரு, மன்னித்து விடுகிறான். லிமன் தாப, யார் அவனிடம் பாவமன்னிப்பு தேடுகிறானோ, அல்லாஹ்விடத்துல பாவமன்னிப்பு ஒருத்தன் தேடுறான்னு சொல்லி சொன்னா அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அவனை மன்னிச்சிடறான். பைன் லிமன் தாப, அதாவது யக்ஃபி லிமன் தாப, யார் அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேடுகிறானோ அவனை அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான். வ அனாப, இன்னும் அவனின் பக்கம் மீறுகிறானோ, அல்லாஹ்வின் பக்கம் ஒருத்தன் மீண்டுட்டான்னு சொன்னா அல்லாஹ் என்ன செஞ்சான், அவனை மன்னிச்சான். கஃபூருங்கிறது எது அவனிடமிருந்து கடந்து சென்றதோ, அவனிடம் முன்னால் நிகழ்ந்த அந்த பாவங்கள், குற்றங்கள், அந்த முஸ்லீம்களை அவன் கொலை செய்தது, உதாரணமாக ஹரம்லேயே அவன் சண்டை போட்டு கொலை செய்த இந்த மாதிரி விஷயங்கள், பெரிய பெரிய ஃபித்னாக்கள்லாம் ஓஞ்சிருச்சு. அந்த கஃபூருங்கிறத கொண்டு முன்னால் உள்ள அத்தனை அல்லாஹ் என்ன செஞ்சான், மன்னிச்சான். ஏன்? அவன் தன்னுடைய நிலையை விட்டு திரும்பிட்டான், இந்த கெட்ட நிலையை விட்டு நல்ல நிலைக்கு வந்துட்டான், அந்த குழப்பத்தை விட்டு தீங்கி வந்துட்டான். இந்த மாதிரி இருந்ததுனால அதில் என்ன செஞ்சான், அல்லாஹ் பழைய இதை ஃபுல்லாக மன்னிக்கிறான். அதே மாதிரி ரஹீம்ங்கிறது அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், தண்டனை கொடுக்கறதுல முந்திட்டு வர மாட்டான். சரி, அவன் செஞ்சிட்டானா உடனே பிடிங்கிறது அல்லாட்ட கிடையாது. கொஞ்சம் அவனுக்கு தவணை கொடுப்பான், அவனுக்கு கொஞ்சம் காலத்தை நேரத்தை கொடுப்பான். நம்ம அடியார்கள் செய்யக்கூடிய தவறை உடனடியாக பிடிக்கக்கூடியவன் கிடையாது. உடனே அல்லாஹ் தண்டனை இறக்கிற மாட்டான். மாறாக அவங்களுக்கு நேரம் கொடுக்குறான், கொஞ்சம் டைம் கொடுக்குறான். அந்த விஷயத்தில் அவன் ரஹீமாக இருக்கிறான், அல்லாஹ் இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். இப்படித்தான் சொல்றாங்க. இந்த இடத்துல சொல்லப்பட்ட விஷயம் குழப்பம்ங்கிறது பெரிய ஒரு, நம்ம சொன்னோம் ஃபித்னா, பெரிய ஒரு இது. ஃபித்னாங்கிறது பெரிய ஒரு ஆபத்தான ஒரு செயல். அந்த செயல் நடக்கக்கூடாதக்கூடிய தண்டனை என்னங்கிறதே அல்லாஹ் சொல்லிட்டான். அது மோமினுடைய விஷயத்துல தீனில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுங்கிறது அதை விட அவனை கொலை செஞ்சுட்டா நல்லது. யாரா மோமினே இல்லை, ஒரு மோமின் விஷயத்துல ஒருத்தர் குழப்பத்தை ஏற்படுத்தலாம், ஒரு தண்டனை ஏற்படுத்தலான்னு சொல்லி சொன்னா அப்போ அவனை கொலை செய்யறதுங்கிறது பெரிய ஒரு காரியம் கிடையாது. எதை விட மோமின் விஷயத்தை தீனில் குழப்பத்தை ஏற்படுத்துறதை விட. அதனால அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், மஸ்ஜிதுல் ஹராமில் வச்சு சண்டை போடக்கூடாதுங்கிறது தெளிவான விஷயம். ஆனால் அவங்க மீறி உங்கள்கிட்ட சண்டை போட்டாங்க, அவங்க உங்கள்கிட்ட சண்டைக்கு வந்தாங்க, மஸ்ஜிதுல் ஹராமில் வச்சு சண்டைக்கு வந்தாங்கன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, தாராளமாக சண்டை போடுங்க. அதற்குரிய விஷயங்கள் அது ஹரம் வந்து கண்ணியமான சங்கைக்குரிய இடமாக இருந்தாலும் அவர்கள் மீறி விட்டார்கள் என்பதனால என்ன செய்யலாம், தாராளமாக நம்ம மீறலாம். ஆனால் அது இல்லாமல் மற்ற காலங்களில் மற்ற நேரங்களில் எதையுமே என்ன செய்யக்கூடாது, அதிலிருந்து மரத்தை பிடுங்கிறது கூட, அதே மாதிரி அங்கே கொல்லப்படுறது கூட எல்லாமே சொன்ன சில ஒரு 4-5 விஷயங்களை தவிர வேறு எதுவும் அங்கு கொல்லப்படக்கூடாது. அதாவது ஹைவான்கள் விலங்கினங்களை தவிர வேறு எதுவும் கொல்லப்படக்கூடாது என்பது தெளிவான ஒரு விஷயம். அதே போல் அவங்க உங்கள்கிட்ட சண்டை போடுறாங்கன்னு சொன்னால் அப்போ என்ன செய்ய முடியாது, நம்ம கையை கட்டிட்டு பார்க்க முடியாது. அப்போ அவங்கள்ட்ட சண்டை போட்டு தான் ஆகணும். அதுக்கு உதாரணம் ஹுதைபியால ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த கத்தல் செய்யப்பட்டிருந்தால் அதற்கு பழி வாங்குவதன் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அந்த உடன்படிக்கை பைஅத்து ரில்வான், ரில்வானுடைய ஒப்பந்தம் என்பதாக சொல்லுவாங்க, பையத்து ரில்வான் என்பதாக சொல்லுவாங்க. அதாவது ரில்வான், அதாவது அது அல்லாஹ் குர்ஆன்லேயே சூரத்துல் ஃபத்ஹ்ல சொல்லியிருக்கான். அந்த அந்த மரத்தடி கீழே ஒப்பந்தம் செய்த அனைவரையும் அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டான். அந்த அளவுக்கு சொன்னா ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கையை வைத்தாங்க, அதில் இன்னொரு கையை என்ன செஞ்சாங்க, தன்னோட உஸ்மான் ரலியல்லாஹு பதிலாக தன்னுடைய இன்னொரு கையை என்ன செஞ்சாங்க, வைத்தார். தன் கை மீது தான் பையத்து வாங்குறாங்க. ஆனால் இது உஸ்மானுக்கு பதிலாக என்பதாக பையத்து வாங்கினாங்க. அதில் குறிப்பாக ஒரு சில விஷயத்தை சலமத்து இப்னு அக்வா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அந்த உடன்படிக்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 முறை பையத் வாங்கினார்கள், 2 முறை பையத் வாங்கினார்கள். செஞ்சு முடிச்சிட்டேன்னு சொன்னேன், திரும்பவும் செய்யுங்க என்பதாக சொன்னார்கள். அப்போ அந்த அந்த அளவுக்கு என்னது, அங்கே அவர்கள் மீறி வரும் பொழுது நாம மீறுறதுல எந்த தவறும் இல்லை என்பதை அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உதாரணம் நமக்கு எடுத்து சொல்கிறது. ஆனால் அதெல்லாம் விட அவங்க திருந்திட்டாங்க, சரியாயிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு சண்டை போடக்கூடாது. அல்லாஹ்வும் என்ன செய்யலாம், மன்னிக்கலாம். அல்லாஹ்வும் அவங்களுக்கு என்ன செய்யலாம், விட்டு கொடுத்து டைமை தர்றான். நாம என்ன செய்யக்கூடாது, எந்த விதமான குழப்பமும் அதுக்கு பிறகு செய்யக்கூடாது, விலகி கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தாலா இங்கே கட்டளையின் மூலமாக நமக்கு விளக்கி சொல்கிறான். அல்லாஹு தாலா அவனுடைய அந்த ஏவல்களை, அவனுடைய ஏவல்களை சரியாக செய்யவும், அவனால் தடுக்கப்பட்ட விஷயங்களை முழுமையாக தவிர்ந்து கொள்ளவும் அல்லாஹ் அருள் புரிவானாக. அல்லாஹு தாலாவுடைய ரிலா, அவனுடைய பொருத்தத்தை, அவனுடைய திருப்தியை நோக்கமாக வைத்து நம்முடைய ஒவ்வொரு அமல்களும் செயல்பாடுகளும் இருப்பதற்கு அல்லாஹுவே தௌஃபீக் செய்வானாக. அவனிடமே அதை பிரார்த்தித்த வண்ணமாக வாஹிர் என்னுடைய இந்த பாடத்தை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.